கரூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை ஆதரித்து புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் கை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 நாட்கள் மட்டுமே மீதமுள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஜோதிமணிக்கு ஆதரவாக கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீழப்பழுவச்சி, சேந்தமங்கலம், முருகராஜ் நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட 29 இடங்களில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணிக்கு ஆதரவாக தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சேந்தமங்கலம் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அமைச்சர் மெய்யநாதன் கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் மத்தியில் 10 ஆண்டுகள் ஆட்சியிலிருந்த பாஜக காலத்திலும் எந்த திட்டமும் இதுவரை முழுமையாக செயல்படவில்லை என்றும், ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டு காலத்தில் 17 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கிய இரண்டாவது காமராஜர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எனவும், உலகத்தில் எங்கிருந்து பெண்கள் வந்தாலும் தமிழ்நாட்டில் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம் என திட்டத்தை கொண்டு வந்தவர் முதலமைச்சர் ஸ்டாலின். மாணவிகளின் உயர்கல்வி பயில மாதம் 1000 ரூபாய் வழங்கியவர், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி போன்ற மகத்தான திட்டங்களை கொண்டு வந்தவர் முதலமைச்சர் ஸ்டாலின். எனவே முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அனைவரும் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.